எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. பொதுவாக ரெஸ்டாரண்ட்டுக்கு ஈவினிங் டின்னர் டைமுக்கு போகும்போது நிறைய பேரோட சாய்ஸ் chana bhatura தான் இருக்கும். புஸ்ஸுன்னு கிறிஸ்பியாக அந்த பெரிய பூரியை யாருக்கு தாங்க பிடிக்காது? இதை நம்ம யூஸ்வலாக வீட்டில் ரொம்ப செய்ய மாட்டோம். அதனால ரெஸ்டாரண்ட்ஸில் தான் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இன்னைக்கு இந்த பட்டூராவை வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட். இது கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் உப்பு, மூணு டீஸ்பூன் சர்க்கரை, கால் டீஸ்பூன் சமையல் சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்ததும் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் மாவளந்த கப்லேயே எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒட்டுறா மாதிரி இருந்ததுன்னா மேலே லேசாக கொஞ்சம் மாவை தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. போலை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி மாவு மேலே தடவி ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். இப்போது பட்டூரா செய்ய மாவு தயாராகிடுச்சு. இப்போ ஈக்குவலான சின்ன சின்ன உருண்டையாக மாவை பிரித்து வச்சுக்கலாம். நீங்கள் செய்ய போகிற பூரிக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு மாவை உருட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாக தான் எடுத்திருக்கேன். இப்போ சப்பாத்தி கல்லில் மாவை லேசாக தூவி ஒரு உருண்டையை வச்சு லேசாக திரட்டுங்க. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியமாக திரட்டினா கரெக்டாக பூரி உப்பி வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் திரட்டி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் பூரி பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது திரட்டி வச்ச பட்டூராவை மெதுவாக எண்ணெயில் போடுங்க.
பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு. ஒரு பக்கம் இப்படி வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக வெந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே சுவையான chana masala வச்சு சர்வ் பண்ணுங்கள். சன்னா மசாலாவோட ரெசிபியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இங்கே நான் சொல்லியிருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பட்டூரா சூப்பராக வரும். ஹோட்டல் ஸ்டைல் chana bhatura ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இந்த பிரமாதமான காம்பினேஷனை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.